Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேற பெற்ற ஒரு சத்தியத்தை நாம் தியானிப்போம். இந்த சத்தியத்தை ஆரம்பம் முதல் முடிவு வரை முழுமையாய் கேளுங்கள். ஒரு கருகலான ஒரு வேத வசனம். இந்த வசனத்தை புரிந்து கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இது விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் இயேசு எல்லாத்தையும் மாத்திர. அடுத்த வசனம் இருபத்தி எட்டாவது வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று. விபச்சாரம் சரீரத்தில் செய்யறது மட்டும் விபச்சாரம் இல்லையா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும், அப்படியே இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று. என்னங்க இது? பார்க்க முடியாமல் இருக்க முடியுமா? அதுவும் இச்சையோடு பார்க்கிற எவனும் இதயத்திலேயே விபச்சாரம் செய்தாயிற்று, தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்றுன்றார். இது என்னங்க ரொம்ப கடுமையான ஒரு காரியமாக இருக்குது. இது எப்படிங்க இந்த வசனத்தை நான் கை கொள்வது? இது சாத்தியம்தானா? இம்பாசிபிளா? பாசிபிளா? இம்பாசிபிளா? ம் நடக்கிற காரியமா அது? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும், வானத்தின் கீழே பூமியின் மேல் எந்த நாட்டான் அந்த நாட்டான், எந்த ஜாதியான், எந்த இனத்தான், எந்த மதத்தான், எவனும், ஊர் பேரெல்லாம் சொல்ல, இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்திலே அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று. அடுத்த வசனத்துல தான் இதுக்கு ஒரு கன்க்ளூஷன் கொடுக்குறாரு பாருங்க. இதுதான் முக்கியமானது. உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு.
உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். உன் வலது கண் உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால், இதுதாங்க பிரச்சனை. உன் வலது கண்ணா நீ ஆதாம் வழியாய் பிறந்து வந்த உன் வலது கண் இடறல் உண்டாக்குது. ஆமா, இச்சையாவே பார்க்குது அழகான பெண்களை, வாலிப பெண்களை. இந்த கண் என்ன பண்ணுது? இடரலாவே இருக்குது. இது என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தார். ஆமாம், இந்த பாவக்கண்ணு, பாவம் பாவக்கண்ணு பாவமாக தான் பார்க்கும். அதனால் அது இடரல் உண்டாக்குறதுனால என்ன சொல்றாரு? உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. அதை பிடுங்கி எறிந்து போடு. என்னய்யா கண்ணை போய் பிடுங்கி எறிந்து போடுன்ற அது எப்படியா முடியும்? ஒவ்வொருத்தரும் இப்படி உலகத்தை இப்படி இப்போ லிஸ்ட்டு போட்டால் உலகத்தில் எல்லாருமே பிடுங்கி இந்த வலது கண்ணை இந்த இடரல் உண்டாக்குது, இச்சையாகவே பார்க்குது, யாரை பார்த்தாலும்னு சொல்லி பிடுங்கி பிடுங்கி எறிந்து போட்டுற முடியுமா? அதனுடைய அர்த்தம் என்ன? உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். ஆமாம், இந்த கண்ணை பிடுங்கி எறிந்து போட வேண்டும். பிடுங்கி எறிந்து போட்டுவிட்டு அவருடைய கண்ணை பொருத்த வேண்டும். புரிஞ்சுச்சா? இதை தான் சொல்றார் இயேசு. அது எப்படி எரிந்து போடுறது? எப்படி அவருடைய கண்ணை பொருத்துறது? எப்படி பொருத்துது? இந்த ஆதாமின் கண்ணை என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள். ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள். தேவ மகிமையற்றவன் இச்சையோடு தான் பார்ப்பான். எப்பேற்பட்ட அழகான பெண்ணையும் பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறதுனால இந்த பிசாசின் இச்சையோடு தான் ஒரு பெண்ணை பார்க்குறான். இப்போ எந்த கண்ணு? இந்த நொல்ல கண்ணு, ஆதாமின் கண்ணை இடரல் உண்டாக்கி இந்த கண்ணை பிடுங்கி எரிந்து போடணும்னா இங்கே இயேசுவின் கண்ணை பொருத்தணும். ஆமாம், அதுக்கு என்ன பண்ணணும்? இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவின் கண்ணை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை ஏற்றுக்கொண்டால் இயேசுவின் கண்ணு இடரல் உண்டாக்காத அந்த பரிசுத்த கண்ணு ஏற்றுக்கிட்டு இந்த இடர் உண்டாக்குத ஆதாமின் கண்ணு பிடுங்கி அசுத்தாவி, இந்த கண்ணுக்குள்ள இருக்கிற ஆதாமின் அசுத்தாவி போயிடுச்சுனாக்கா, இச்சையின் ஆவி போயிடுச்சுன்னா, இயேசுவின் கண் வந்தால் பரிசுத்தாவி இந்த கண்ணுக்குள்ள வந்தாக்கா நீ இச்சையோடு பார்க்க மாட்டாய்.
அப்போ எப்படி பார்ப்பாய்? இச்சையோடு பார்க்கலனா இச்சை இல்லாமல் பார்ப்பாய். இச்சை அடக்கம். இயேசுவை போல பார்ப்பாய். அதுக்கு இயேசு கிறிஸ்துவின் கண்ணு வேணும். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸு, ஜீவ கண்ணு, ஜீவ காது. இயேசுவின் சரீரத்தை புசிக்க வேண்டும். இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்தாக திருவிருந்தில் அந்த ஜீவ அப்பம் ஜீவ ரத்தத்தை பானம் பண்ணும்போது இந்த இடரல் உண்டாக்குற அந்த பாவ சரீரத்தை களைந்து போட்டு, பாவ சரீரத்தில் தான் இந்த இடரல் உண்டாக்குற அந்த கண்ணு, இச்சையோடு பார்க்கிற அந்த கண்ணு, இந்த கண்ணை பிடுங்கி போட்டுட்டு இயேசுவின் சரீரத்தில் ஜீவ கண்ணு, ஜீவ காது, ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸு, ஜீவ ரத்தம், ஜீவ சரீரத்தை புசித்தாதான் நீ நரகத்திலிருந்து இந்த போடுகிற பேரு, உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு, உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும். ஆதாமின் சரீரம் நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கினாலே ஆதாமின் சரீரம், ஆதாமின் கண்ணு, நன்மை தீமை கண்ணு, அதுதான் இடரல் உண்டாக்குது. இச்சையாவே பார்க்குது. இச்சையோடு பார்க்கிறவன் விபச்சாரம், இதயத்தில் விபச்சாரம் பண்ணிடுறான். விபச்சாரக்காரரும் வேசிக்கல்லரும் அக்னி கந்தகமான நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அப்போ நரகத்தில் உன் சரீரம் முழுவதும், உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். ஆமாம், இந்த ஆதாமின் அவயவம் கெட்டு போட்டோம், அழிஞ்சு போட்டோம். இயேசுவின் அவயத்தை ஏற்றுக்கொள், இயேசுவின் கண்ணை ஏற்றுக்கொள். இயேசுவின் கண்ணு அது ஜீவ கண்ணு, நன்மை தீமை கண்ணு கிடையாது. ஏதேன் தோட்டத்தில் எப்படி இச்சையான கண்ணு வந்துச்சு ஆதாம் ஏவாள், தேவன் விளக்கின பிசாசு சொன்ன வார்த்தை கேட்ட அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் நாளிலே ஜீவ கண்ணா இந்த ஜீவ விருட்சத்துக்கு ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி ஜீவ விருட்சத்துக்குள்ளே இருந்தாங்க. ம் ஏவாள் நிர்வாணமாக தான் இருந்தாராம். அந்த கண்ணை, அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கண்ணு புசித்ததுமே வெட்கம் வந்ததான். அவள் நிர்வாணம் என்று அறிந்தான் போடப்படுது. அங்கேயே இச்சை வந்துச்சு. வெக்கம் வருது பாருங்க, வெக்கம் இச்சை எல்லாம் வந்தது அந்த கண்ணு நன்மை தீமை அறியத்தக்க கனி புசித்துக்கு நாளிலே. அதுக்கப்புறம் வந்துச்சு உலகம் ஃபுல்லாக இச்சையான கண்கள் வந்துச்சு. விபச்சாரம் பண்ணுறது, விபச்சாரத்தை இதயத்தில் பண்ணுறது, வெளியில் பண்ணுறது எல்லாமே வந்துச்சு. இப்போ என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள். தேவனுடைய வார்த்தையை மீறி நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புசிக்கும் நாளிலே இந்த சரீரம் நன்மை தீமை அறியத்தக்க சரீரம், நன்மை தீமை அறியத்தக்க கண்ணு, நன்மை தீமை நல்லது தீய கண்ணுக்கு இது. இந்த தீய கண்ணு தான் ஒரு சிறிய இச்சையோடு பார்க்குது. இச்சையோடு பார்க்கும்போது இதயத்திலே விபச்சாரம் பண்ணிட்ட, அதனால் விபச்சாரக்காரர் யாரும் அக்னி கழகம் கந்தகம் எரிகிற கடலிலே இரண்டாம் மரணமாய் கடல். அப்போது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது எவ்வளோ முக்கியம்னு பாருங்க. வாய்ந்தே தீரணும் வாழ்க்கை, கொடுத்தே தீரணும் கடன்ற மாதிரி ஆதாம் வழியாய் பிறந்து பாவம் செய்து தேவ மகிமேற்று போன நீ இயேசு கிறிஸ்து ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை பூச்சிக்கணும். அவருடைய ஜீவ கண்ணை நல்ல மேய்ப்பன் ஜீவ சர்வ ஜீவ ரத்தம், அதுதான் ஆரோக்கியமான கண்ணு. அதை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தீங்கன்னாக்கா அந்த விபச்சார ஸ்பிரிட் போயிட்டு பரிசுத்தாவி வந்ததுமே இச்சை அடக்கத்தின் கண்ணு. எல்லாரையும் ஒரு பாப்ப, உனக்குன்னு ஒரு மனைவி இருக்கும், அவளை தான் நீ பார்ப்ப, கட்டுப்பாடாக இருப்பேன்னு சொல்லப்படுது. ஆமாம், மனைவி கூட ஏற்ற துணைவி கொடுத்துருவாரு, அதோடு முடிஞ்சிச்சு. வேற யாரும் நீ இச்சையாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது யாரால முடியும்னா இயேசுநாதர் கண்ணால் தான் முடியும். அதுக்கு இயேசுநாதர் கண்ணை ஏற்றுக்கணுமா இல்லையா? இயேசுநாதே எனக்கு வேணாம், ஜீவ சர்வ ஜீவ கண்ணே எனக்கு வேணாம், நான் இச்சை இல்லாமல் வாங்கி தருவேன், நான் யாரையும் இச்சையோடு பார்க்க முடியாது கண்ணா, கண்ணா கண்ணா, அது முடியாது. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள். நீ என்னதான் பள்ள கட்சி இருந்தாலும் இச்சையோடு தான் பார்ப்பாய். அதுக்காக டிஸ்கரேஜ் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. உன் கண் உனக்கு இடரில் உண்டாக்கினால் இயேசு கண்ணு ரெடியாகுது, இயேசுகிட்ட வா, அவருடைய ஜீவ கண்ணை வெய்யி. ஜீவ கண்ணா ஜீவ சர்வ ஜீவ ரத்தம், ஜீவன்னாவே ஜோயே கண்ணு, அதை தேவனுக்கு செலுத்து. ஆதாம் வந்து முழு உலக செலுத்தி பாரு, பார்க்கறதெல்லாம் தெய்வீகமாகவே தெரிவா. பார்க்குறவெல்லாம் அழகான பெண்கள் எல்லாம் கிறிஸ்து மாதிரியே தெரிவாங்க. அகாப்பி அன்பு, அகாப்பி கண்ணு, தெய்வீக அன்பு, தெய்வீக இரக்கம், அபிஷேகம். ஆமாம், அது இச்சை அங்கே இருக்காதுங்க உண்மையிலே. நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க. அன்பு, இரக்கம், தேவ அன்பு நிறைந்த கண்ணால் அகாப்பி அன்பு, இது இயேசுவின் அன்பு. அது ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தையே கொடுக்கும். யாரை பார்த்தாலும் அழகான பெண்கள், கவர்ச்சிகரமான பெண்கள், அதெல்லாம் ஜீவ சர்வ ஜீவ ஜீவ ஜோயே மென்டாலிட்டி. அந்த ஜீவ கண்ணை இதயத்தில் வைக்கணும், இந்த ஏற்றுக்கணும். எப்படி ஏற்றுக்குவேன்? இது இது ஏற்கனவே ஜீவ வச்சது ஏதேன் தோட்டல. நன்மத்தையும் அறியத்தக்க கனி புஷிக்காத போது இது ஜீவ கண்ணாக தான் இருந்துச்சு. நன்மத்தையும் கனியை புஷித்ததுமே கண்ணு கெட்டு போச்சு, இச்சையாக பார்க்குது. நல்லது தீய, நல்லவன் தீய, அசுத்தாய் வந்துச்சு இந்த கண்ணில், இச்சையோடு தான் பார்க்குது. இப்போ இதே சரீரத்தை ஜீ நானே ஜீவ அப்பம், நான் இந்த அந்த அப்பத்தை புசி திராட்சை ரசத்தை பானம் பண்ணு, இந்த அப்பம் என் சரீரமாக இந்த திராட்சை ரத்தமாகுது. அவர் சரீரத்தில் ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஹார்ட்டு, ஜீவ லங்ஸு, அதை தேவன் தனக்கு உலகத்தை கொடுத்தா இந்த இடருனா கண்ணு பிடுங்கி போடுவா. அந்த அசுத்தாய் கண்ணுக்குள்ள அசுத்தாய் பிடுங்கி போடப்படும், கண்ணுக்குள்ள பரிசுத்தாவி வரும். பரிசுத்தாவி வந்து ஆவியின் கண்ணியோ இச்சை அடக்கம். இச்சை இது ஒரே நாள் நல்லா மெச்சூர்ட் ஆகணும். இயேசுவின் கண், அகாபே அன்பு, ஆமாம், யாரை பார்த்தாலும் கிறிஸ்துவின் சிந்தையோடு பார்க்கணும். யா இயேசு யாரை பார்த்தாலும் எப்படி பார்த்துருப்பாரு? அவருடைய கண்ணு என்ன கண்ணு? இயேசு நான் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமோ இருக்கிறேன். அவர் கண்ணு ஜீவ கண்ணுங்க, நன்மை தீமை கண்ணு கிடையாது. இயேசுனார் கண்ணு. அந்த ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ சிலுவையில் உங்கையில் குத்துக்கிறாரு. அந்த ஜீவப்பம் ஜீவ சரீரத்தை புசித்திருக்கிற ஜீவ ரத்தத்தை, அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாதான் இந்த இடரல் உண்டாக்குற இந்த கண்ணை பிடுங்கி எரிந்து போடுவோம். ஆதாமின் கண்ணு. இந்த பசுத்தாய் வந்து கண்ணுக்குள்ளே ஜீவன் வருவான். ஜீவாவியானவர் பரிசுத்தமாக தான் பார்க்கும். அகாபி அன்பு நேர்ந்து தான் பார்க்கும். நீங்கள் இச்சை அடக்கமாக இருக்கும். சில பேர் இச்சை அடக்கமாக இருக்கும், அப்படியே பல்ல கட்சி பல்ல கட்சி பல்ல கட்சி கட்சியில் இச்சையில் விழுந்துருவாங்க. அப்படியெல்லாம் பல்ல கட்சினாலாம் யாரும் இச்சையா இச்சையிலேருந்து வெளியில் ஆக முடியாது. கிறிஸ்துவின் கண்ணை ஜீவ சற்று ஜீவரத்தம், அந்த இயேசு கிறிஸ்து ஜீவனைய தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு இவ்வளவு செய்யும்போது தான் இந்த ஆதாமின் அசுத்தாவி கண்ணு போய் பசுத்தாவி இது வரும். கிறிஸ்துவின் கண்ணை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்து இந்த ஆதாமின் கண்ணு, பாவ கண்ணு, சாப கண்ணு, மரண கண்ணு, விபச்சார கண்ணெல்லாம் நீக்கப்பட்டு பரிசுத்தாவி இறங்கு இச்சை அடக்கம், அன்பு, சமாதானம், சந்தோஷம், நற்குணம், இப்படிப்பட்ட கண்ணு ஆரோக்கியமான கண்ணாக மாறும். புரிஞ்சுச்சா? அதான் தான் ஏசு எங்கே போனால் நானே நல்ல மேய்ப்பேன், நல்ல மேய்ப்பேன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான். திருடம் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கு வரும். அதுக்கு ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்களை கேட்கணும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். நூற்றுக்கு நூறு ஜீவமாக இருக்கும். அதனால் இயேசு ஜீவ வார்த்தையை தான் போய் சார். ஜீவ சொல்கிறோம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லக்ஸு, ஜீவ காது, ஜீவ நாவு, ஜீவ கண்ணு. அந்த ஜீவன்னா பரிசுத்தம். இயேசுவே ஜீவன். என் பிதா ஜீவனுடையவராய் இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவர் ஜீவனுடையவர். நன்மை தீமை அறியத்தக்க கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, நன்மை தீமை, நல்ல கண்ணு. அப்படிதான் பிற அம்மா வயிற்றுல பிறக்கும்போது அப்படிதான் பிறக்கணும். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தார். ஆதாம் ஏவாள் வழியா நன்மை தீமை, கண்களின் நிச்சயம் சுய நீதி அநீதிக்கு இது இந்த கண்ணில் இது இச்சையாக தான் பார்க்கும், இது இடரில் தான் உண்டாக்கும். அப்போ என்னத்தையும் பண்ணனா இயேசுவை ஏற்றுக்கொள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கள் எல்லோரும் என்னை வருத்தப்படுற இச்சையாவே இருக்குது, இச்சையாகுது, எங்கே போனாலும் இச்சையாக வருது, விபச்சார சிந்தியாவே வருது. அதான் பிசாசு விபச்சாரம் ஆவிக்குது. இயேசு ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை பூசி. இது ஒரு நாளில் நடக்கிற காரியம் கிடையாது. நல்லா மெச்சூர்டாகு. ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், தேவி நீதிட்டு முடித்தேதல், இயேசுவின் பரிசுத்தம். அந்த ஜீவ கண்ணு பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்து செலுத்து. இந்த கண்ணுக்குள்ள இருக்கிற இடர்கள் பிடுங்கி போடும். அசுத்தாவி பிடுங்கி பசுத்தாவி வந்து கண்ணில் உட்கா பசுத்தாவி உட்காந்தாங்க அது இச்சையாக பார்க்காது. அகோபி அன்பு, தெய்வீக அன்பு தான் பார்க்கணும் யாரை பார்த்தாலும். அதான் தெய்வீக அன்பு. அப்படி வாழ்ந்தாங்க சில பேரெல்லாம். ப வேத யார் ஈசாக்கு பெண் விஷயத்தில் டாப்பாக இருந்தான். யோசேப்பு பெண்கள் விஷயத்தில் டாப்பாக இருந்தான். யோசேப்பு பழைய ஏற்பாட்டில். இந்த மாதிரி தேவனுடைய கண்ணு, புரியுதா? ஜீவ கண்ணு, தேவன் ஜீவனாக இருக்கிறார். அதனால் ஜீவனுக்குள்ள வரணும். சோதனம். பிரைசலா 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 பிரைசலா. அப்போ உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை எரிந்து அதை பிடுங்கி எரிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். இது கண்ணு. அடுத்த வசனம் அடுத்த முறை வாசிப்போம், இதோடு கூட முடிப்போம். அதனால் ஒரே விபச்சாரம் வழக்கமாகுது, ஒரே விபச்சாரம். ஆதாம் கண்ணு, நொல்ல கண்ணு, ஏவாள் நண்பத்தேம கண்ணு. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள். டிஸ்கரேஜ் ஆகாத, குற்றமனச்சாட்சி ஆகாத. நல்லா அனுபவப்பட்டிருந்தாங்க. எல்லா கண்ணு இச்சையான கண்ணு, இச்சையம் விபச்சாரம் இப்படியே தான் இருந்தோம். இயேசு கிறிஸ்து ஜீவ கண்ணு, ஜீவ சரம், ஜீவ ரத்தம், அளவற்ற அன்பு, அகாபே அன்பு, தேவி நீதிட்டு ஒழி செய்தல். யோசேப்பு ம் பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு போத்திபார் மனைவி வரா, யாரும் இல்லை, நான் தேவனுக்கு விரோதமாக பாவம். தேவனுடைய கண்ணு அவனுக்கு இருந்ததுனால்தான் அந்த விபச்சாரத்தை தப்பி ஓடி சிறைச்சாலோடு போய் கட்சியில் எகிப்துக்கு அதிபதி ஆகிறான். கட்சியில் அழகான சாப்நாத்துன்னு ஒரு அழகான பெண்ணை க மணம் முடிக்கிறான் யோசேப்பு. இருந்தாங்களா இல்லையா பழைய ஏற்பாட்டில்? ஈசாக்கு ரெபேக்காளை விவாகம் பண்ணிக்கொண்டு அவனை நேசித்தான் போடப்படுது. ஈசாக்கு இவன் நூறு வயசுல பிறந்தவன். யோசேப்பு கனி தரும் திராட்சை செடி. மீதி பேரெல்லாம் நிறைய பேர் விழுந்துட்டாங்க விபச்சாரத்தில். ஆனால் இந்த ரெண்டு பேரும் டாப்பு, ரெண்டு பேருடைய சாட்சி யோசேப்பு ஈசாக்கு பரிசுத்தமாக வாழ்ந்தாங்க. பழைய புதிய ஏற்பாட்டில் ஏசு சொல்றா, இச்சையோடு பார்க்கிறவன் அவளோடு விபச்சாரம் செய்து. அதுக்கு இச்சையோடு பார்க்கக்கூடாதுன்னா இயேசுவின் கண்ணு இருக்கணும். ஜீவ கண்ணு, ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம். தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு. ஈசாக்கு ரெபேக்காள் பேரடையா ரெபேக்காள் ஈசாக்குக்கு எப்படிப்பட்ட பெண்ணு கேச்சா பாரு ஈசாக்கு. அதே மாதிரி யோசேப்புக்கு எகிப்திலே பேரழகி சாப்நாத்துன்றவா எகிப்துக்கு அதிபதி ஆயிட்டான். அழகான பெண்ணு, மகா சௌந்தரவதி, அழகான பெண்ணை யோசேப்புக்கு ஆண்டவர் திருமணம் செய்து வச்சார். பைபிள் வேத போ போட்டுக்குதுங்க. நல்லா அனுபவிச்சான். எத்தனையோ நூறு வயசுக்கு மேலே ஆயிரம் யோசேப்பு. ஈசாக்கு ரெபேக்கால அழகான பெண்ணு. அதனால் இச்சையோடு பார்த்து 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 விபச்சார ஸ்பிரிட், அதனால் சாபம், அதனால் வியாதி, அதனால் வறுமை, அதனால் அசுத்தாவி, ஒரே போராட்டமாக இல்லாத இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். யோசேப்பு இயேசு கடையாளமாக இருக்கிறான். ஈசாக்கு இயேசு கடையாளம். பழைய ஏற்பாடு ஆட்டுக்குட்டி ரத்தத்தின் மூலம் நீதிமான் ஆக்கப்பட்டவங்க. புதிய ஏற்பாடு அந்த ஆட்டு உலகத்தில் தேவ ஆட்டுக்குட்டி, அது ஜீவ ஆட்டுக்குட்டி. அந்த ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம், அதை பிதா குமார் பசுத்தாவி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. கிறிஸ்துவின் கண்ணு, உன் சரீரம் முழு நரகத்தில் உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். அதனால் இது ஒரே நாளில் அப்படியே நூற்றுக்கு நூறு இயேசு மாதிரி மாறிடும். வர்ற வர கிறிஸ்துவை போல மாறணும். ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸ், ஜீவ கிட்னி, ஜீவன் ஜீவன் தேவி நீதிட்டு உயிர்த்தெழுதல் கண்ணு தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்க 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 கொடுக்க. உன் இருதய இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சுத்தமுள்ள இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு ரத்தம், ஜீவ வார்த்தை, தேவி நீதி உயிர்த்தல், இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்கு தத்துவம். பாவத்துக்கு மரித்து தேவி நீதிக்கு படைத்து. அதனால்தான் உலகமெங்கும் போய் சுவிசேஷ பிரசங்கம் பண்ண நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கூட ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம். இது நரகத்தில் தள்ளப்படாது, இது இடரில் உண்டாகாது. ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸ், ஜீவ கிட்னி. அதனால் கிறிஸ்துக்குள்ளே வாங்க. அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுங்க. இந்த வேதவசம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். கிறிஸ்துவே எனக்கு வேணாம், நான் எச்ச இறக்கமாக தான் இருக்கணும், அது ஆகாத கதை. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள். நன்மத்தை மாவட்டத்திலே இருந்தாங்க, எப்பேற்பட்ட ஆளானா இரு, அது இடரில் உண்டாக்கும். அந்த கண்ணு இச்சையை தான் உண்டாக்கும். அதனால் ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். ஜீவ வார்த்தைக்குள்ள வாங்க, தேவி நீதி உயிர்த்தெழுவாங்க. பிதாகுமார் ஆதாம் வந்து முழுவதுக்கு கொடுங்க, அசுத்தாவி துரத்துங்க. இயேசு விபச்சாரில் சிக்கின ஸ்திரீ என்ன பண்ணாரு? போ, இனி நானும் நல்ல மேய்ப்பன். விபச்சார ஜீவ சர ஜீவ ரத்தத்தை கொடு. உடனே விபச்சாரத்தில் போயிட்டு கல் கல் கீழே போட்டான். விபச்சாரத்தில் மெய்யும் கவிமா பிடிக்கப்பட்டாங்க. இயேசு நியாயத்திருக்கல, அவருக்கு ஜீவ கண்டு ஜீவ சரீரம் இல்லை. ஆனால் இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன். அந்த விபச்சாரி ஸ்திரீக்காக ஜீவ சரீர ஜீவ ரத்தத்தை கொடுக்குற தேவன் தற்கு ஆதாம் உடனே விபச்சாரம் விட்டு ஓடிச்சு, பசுத்தமாயிட்ட. ஆண்டவரே என்ன ரட்சிக்கப்பட்டா. ஆனால் தான் தான் சரீரத்தையே கொடுக்க அவர் தயங்கலை. சிலுவையில ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம், இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சொல்லி ஜீவ ரத்தம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு. அந்த ரத்தத்தில் ஜீவனுக்கு, அந்த சரீரத்தை ஜீவ சரீரம், ஜீவ அப்பம், ஜீவ சரீரம். அதனால ஜீவ மார்க்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். இயேசு மத்திய மார்க்கோ இயேசு இங்கு பிசாசின் வல்லமையாகப்படி ஆறு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனை அந்த ஜீவனில் தேவி நீதி உயிர்த்தல் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்துவமே இருக்குது. ஆதாமுக்குள்ள நன்மத்தை மறியத்தக்க சரி க கனி அதை சாகவே சாவாய். எல்லாம் இடரில் உண்டாகும். சாபம், பாவம், மரணம், விபச்சாரம், வேஷனம், கொலை, கூத்து, கண்கள் நிச்சயமா ஜீவன நன்மத்தை மாதிரி சாகவே சாவாய். கிறிஸ்து ஜீவ விஷயத்துக்கு நீ அந்த ஜீவனில் ஜீவ சர ஜீவன் அந்த தேவி நீதி உயிர்த்தல் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்துவம். அது பிதாக்குமார் ஆதாம் வந்து முழு வளர்த்து கொடு. உன் கண்ணு இடல் உண்டாகும், சரீர இடல் உண்டாகும். கிறிஸ்து இயேசுக்குள்ள நிலைத்து நாடி திராட்சை நீ ஒருவன் மிகுந்த கனி, ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய சமாதான கனி.
ஆசீர்வாதமாக இருக்கலாம். அந்த உலகத்தில் வெற்றி கொள்ளலாம். நித்திய ஜீவன் பரலோகராஜ சோதரம் பரிசுத்தா இந்த வார்த்தை கொண்டு ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கிறார். மாபெரிய கொண்டு வர முடியும். பெரிய காரியங்கள் செய்யும். பயப்படாத, கலங்காதீங்க. இனி நான் இல்லை, இயேசுவே எனக்குள் பவித்திருக்கிறார். பாவிகள் பிரதான பாவி இந்த சவுலு பவுலா மாதிரி, செயின்ட் பவுலா மாதிரி, இனி நானே இல்லை, கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறான்னு சொல்லி பரிசுத்த பவுல் செயின்ட் பவுலா மாதிரி உலகத்தையே கலக்கிற பவுல். கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர் எல்லாரும் கிறிஸ்துக்குள் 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 கிறிஸ்துக்குள். கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், எபேசியர் எல்லாரும் ஆதாமுக்குள்ள பிறந்தவங்களாம் கிறிஸ்துக்குள் கொண்டு வரான். கிறிஸ்து எனக்கு ஜீவன்றான். இனி நான் இல்லை, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறான்றான். ஆதாமுக்குள் மாதிரி கிறிஸ்துக்குள் உயிர்ப்பிக்கப்படணும். எல்லாம் கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வரான். அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தது. ஜீவ சொல்றேன், ஜீவரத்தம், ஜீவாட்டம், ஜீவலட்சம், ஜீவ கட்டி பிதா ஆதாம் வந்து முழுவதும் கொடுக்க அசுத்தாயுதத்தை பசுத்தாயிர தேவதூர படிவடி செய்ய பரிசுத்தமாக இருக்கலாம். ஆவியின் கனியும் அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீதி, விசுவாசம், சாந்த இச்சை அடக்கத்தோடு இருக்கலாம். கண்ட்ரோலாக இருக்கலாம். பசுத்தாய் தேவதூர்களாக வந்து காப்பாற்றாங்க. வெற்றி வாழ்க்கை வாழலாம். கர்த்தா இந்த வார்த்தை கொண்டு ஒரு ஆஸ்வதிக்கு முழு உலகத்தை எட்நூத்தி பதினாறு கோடி அது இயேசு ஜீவ பருவி தேவந்தருக்கு ஆதாம் கொடுக்குற அசுத்தாயத்தோடு பசுத்தாய் பூமி எங்க ஜீவ சார ஜீவரத்தம் அவனு மாம்சமானி அவர் இயேசு சார் இயேசு ரத்தத்தை பிதா ஆதாம் வந்து முழு அசுத்தாயத்து பசுத்தாய்க்கு ஜீவ கண்ணால் உலகம் முழுவதும் நிரப்புகிற கத்தா எல்லா சுத்தாய் விபச்சார வேஸ்டரா பகை கசு சுயநீதி பாவுண்டு பண்ண ஒரு அசுத்தாய் பசுத்தாய் தேவதூரெல்லாம் பணிவிடை செய்கிறதா ஒரு மாபெரிய எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபில் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாசா துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபையில் சபை சோழவர் பகில எங்கள் சபைக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆன்லைன் மூலமாக செய்து இப்போ ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சார் யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்க. இன்னொரு சேனல் எஃப்ஜிசி வெள்ளூர் ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ணி என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்களை கேளுங்க. உலகத்தில் எங்குமே விலையேற்பட்ட சத்தியங்கள் உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கும். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென். இந்த செய்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரிபூர்ண ஜீவன் சபை சோழர் பகுதியில் கொடுக்க கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தி ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டே தீர்வு. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.